வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தலைமைத்துவம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு கை கொடுக்க மத்திய செயலவைக்கு போட்டியிடுகிறார் சதாசிவம் காளிமுத்து. மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தலைமைத்துவம் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் கை கொடுக்கும் நோக்கத்தில் மத்திய செயலவைக்கு போட்டியிடுவதாக அம்பாங் மஇகா தொகுதி தலைவர் சதாசிவம் காளிமுத்து கூறினார்.
வணக்கம், என் பெயர் சதாசிவம் காளிமுத்து. நான் வந்து மீண்டும் மத்திய செயலவைக்கு போட்டியிடுறேன். என்னோட எண் வந்து முப்பத்தி ஆறு. மீண்டும் நான் வந்து மத்திய செயலவைக்கு ஏன் போட்டி போடுறேன்னா, தேசிய அளவில் இது அளவு இந்த இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் செய்து கொண்டு இருந்த திட்டங்களை மீண்டும் தொடர்வதற்கு, அதாவது தேசிய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த பல திட்டங்களில் நாங்களும் பங்கு பெற்றிருக்கோம். அதே சமயம் தேசிய தலைவர் எடுத்துக்கூடிய எல்லா முயற்சிக்கும் நாங்களும் கூட இருந்தோம். அப்படின்றதுக்காக மீண்டும் நாங்கள் வந்து அவருடைய முயற்சியை ஒரு வெற்றிகரமாக ஆக்குவதற்கு நாங்கள் அவர் கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
அம்பாங் மஇகா தொகுதி சார்பில் பல்வேறு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மத்திய செயலவை உறுப்பினர் என்ற நிலையில் இன்னும் வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படுத்துவதற்கு ஏதுவாக தம்மை மீண்டும் மத்திய செயலவைக்கு தேர்வு செய்வதன் மூலம் தம்மால் சிறப்பாக செயல்பட முடியும் என்று சதாசிவம் தெரிவித்தார்.
எங்களுடைய சேவை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா எங்கள் தொகுதி அளவிலும் சரி, மாநில அளவிலும் தேசிய அளவிலும் எங்களோட சேவையை வந்து தொடர்ந்து செய்வதற்கு, என்னோட சேவையை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாலலாம் பார்த்துருப்பீங்க. அதே சமயம் எங்கள் தொகுதியிலையும் பார்த்துருப்பீங்க. நான் திறந்த சேவையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு உதவி செய்திருக்கோம். அதாவது மெடிக்கல், படிப்பு மற்றும் தொழில், சிறு தொழில் உங்களுக்கெல்லாம் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கோம். இந்த இந்த உதவியெல்லாம் தொடர்ந்து செய்வதற்கு மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு இந்த வேலையில மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மஇகாவில் ஒரு சாதாரண இளைஞர் உறுப்பினராக இணைந்த சதாசிவம் தொகுதி இளைஞர் பகுதிகள் பதவிகளை வகித்து மாநில அளவில் செயல்பட்டு தற்போது மீண்டும் மத்திய செயலவைக்கு போட்டியிடும் சதாசிவம் நல்ல சேவையாளர் ஆவார். கல்வி, மருத்துவம் என்று உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் வழங்கியிருக்கிறார். அம்பாங் தொகுதி மக்களுக்கு மட்டுமின்றி பொதுவில் கல்வி, மருத்துவ அடிப்படையில் சேவை வழங்கியிருக்கும் சதாசிவம் காளிமுத்துவை மத்திய செயலவைக்கு தேர்வு செய்ய எண் முப்பத்தி ஆறுக்கு வாக்களிக்கலாம்.
மறந்துடாதீங்க, எண் முப்பத்தி ஆறு சதாசிவம் காளிமுத்து மத்திய செலவைக்கு வாக்களியுங்கள். நன்றி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.